அண்ணா சமுதாய வானொலி நேயர்களுக்கு வணக்கங்கள். சிறுகதையும் சிந்தனையும் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பது சொல்வேந்தன் என்கிற T M செல்வக்கனி என்பவன் ஆவேன். அன்பு நேயர்களே, சிறுகதைகள் மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய நல்ல கருத்துக்களை கொண்டவைகளாக இருக்கின்றன. நேயர்களே, எவன் வீரன் என்று இன்றைக்கு நான் உங்கள் மத்தியில் பேச விரும்புகிறேன். இப்போ வீரன்னா யாரு? ஏதோ போரிட்டு ஆயிரக்கணக்கான மக்களை போர்க்களத்தில் கொன்று குவிச்சவன் தான் வீரனா அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா அலெக்சாண்டர் வீரன் தான். மாவீரன் நெப்போலியன் சொல்கிறோம். ஆனால் என்னை பொறுத்தவரையில் இவர்களெல்லாம் வீரர்கள் அல்ல. அப்போ யார் வீரன் அப்படின்னு நமக்குள்ள ஒரு கேள்வி கேட்கும். எந்த விதமான ஆயுதங்களையும் தொடாமல் அகிம்சைன்னு ஒரே ஒரு ஆயுதத்தை மட்டும் கையில் எடுத்துட்டு எவ்வளோ பெரிய வெற்றியை தேடி தந்தார் காந்தி. அவர்தான் நம்மை பொறுத்தவரையில் உலகளவில் மாபெரிய வீரன். பொறுமையையும் அகிம்சையையும் கையில் எடுத்துக்கொண்டு இரு கண்களாக போற்றி வாழ்ந்த பெருமைக்குரிய அந்த மாவீரன் வாழ்ந்த நாடு இந்த நாடு. அருமை நேயர்களே, ஆரூன் சொல்லி ஒரு அரசன் இருந்தான். ஆரூன் அவன் பேர். அவன் ஒரு பெரிய மாபெரிய மன்னன், வீரன் தான். அவனுக்கு ஒரு மகன். அவன் தேசத்தில் ஏதாவது யானைகள் வந்து மதம் பிடிச்சதுன்னா பாகன்லாம் தேவையில்லை, யாரும் இந்த மயக்க மருந்து மயக்க ஊசிலாம் தேவை கிடையாது. ஆருனுடைய மகனே போய் அந்த யானையை அடக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய தைரியசாலி வீரன். ஒரு நாள் அரசவை கூடியிருக்கும் பொழுது ஆருனுடைய மகன், மாமன்னன் ஆருனுடைய மகன் என்ன பண்ணுறான்னா அரசவைக்கு வேகமாக ஓடி வர்றான். தன் தந்தை அரியணையில் இருக்கிறார், அரசே அப்படிங்கிறான். அவை அப்படி இளவரசனை உற்று நோக்குது. பட்டத்து ராணியை ஒரு பாதகன் இழிவாக பேசிவிட்டான். இதான் என் சபையில் இவன் சொல்லக்கூடிய வார்த்தை. மன்னர் அப்படியே திரும்பி பார்க்கிறாரு மகனை. ஆம் மன்னா, உங்கள் படைத்தளபதியினுடைய மகன் நம்முடைய பட்டத்து ராணியை இழிவாக பேசியிருக்கிறான். இதோ அதற்கு சாட்சிகள் நிரூபணம் பண்ணுறான். மன்னன் அப்படியே பார்க்குறான். அப்படியே சபையோரை கூப்பிட்ற பார்த்து இதற்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்னு மன்னன் கேட்குறார். ஒரு மூத்த அமைச்சர் எந்திக்கிறாரு. மன்னா, பட்டத்து அரசிய தரக்குறைவாக இழிவாக பேசிய அந்த கயவனை துடிக்க துடிக்க தூக்கில் போடணும் அப்படின்னு ஒரு அமைச்சர் சொல்கிறார். இன்னொரு அமைச்சர் எழுந்து சொல்கிறாரு, இல்லை மன்னா, முச்சண்டியில் விட்டு அவனுடைய நாக்கை பிடிச்சி இழுத்து அறுத்து அவனை கொல்லணுங்கிறார். இன்னொரு அமைச்சர் எழுந்து சொல்கிறாரு, இதெல்லாம் சரிதான் மன்னா, அதோட அவனுடைய சொத்து சுகத்தை எல்லாம் நம்ம வந்து அரசாங்கம் எடுத்துக்கிடணும். மன்னன் சிரிக்கிறார். சரி, தன்னுடைய மகனை பார்த்து, எப்பா எல்லாரும் என்ன தண்டனை கொடுக்கலான்னு சொல்லிட்டாங்க, நீ என்ன தண்டனை கொடுக்கலான்னு நினைக்கிற அப்படிம்பார். அவனும் கொதிச்சு போய் இவர்கள் சொன்னதை தான் நம்ம செய்யணும்னு சொல்லி ரொம்ப ஆணித்தரமாக பேசுவான். மன்னர் சிரிச்சிடுவார். இல்லைப்பா, பட்டத்து ராணியான உன்னுடைய தாயாரை இழிவாக பேசியவனை நீ மன்னிச்சிருன்னு சொல்லுவார். மகன் முடியாது அப்படிமா. என் தாயை இழிவாக, இந்த தேசத்தினுடைய ஒரு பட்டத்து ராணியை இழிவாக பேசிய அந்த கயவனை எப்படி நான் மன்னிக்க முடியும்? மன்னிக்க முடியாது, அவனை கொன்றே தீர்வேன் அப்படின்னு அவன் சபதம் போட்டு அவை விட்டு வெளியில் கிளம்பும் பொழுது மன்னன் அவனை தடுத்து நிறுத்துறார். அப்படி அவனை கொல்லதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன். பட்டத்து ராணியை அவன் எவ்வளவு அழுத்தமாக அவன் இழிவாக பேசினானோ அதே இழிவாக நீ அந்த பேசினவனை கூப்பிட்டு நிறுத்தி அவன் கண்ணு முன்னாடி வச்சு அவனுடைய தாயை நீ இழிவாக பேசிடு, பேசுனதுக்கு பேச்சு சரியாக போயிடும் அப்படி. அவனும் ஒத்துக்கிட்டான். ஒத்துக்கிட்டு திரும்ப அவன் அந்த அவையை விட்டு கிளம்பும் பொழுது திரும்ப மன்னன் அவனை நிறுத்தி கூப்பிட்டு கேட்குறாரு, நீ அவனுடைய தாயாரை இழிவாக பேசுகிற பொழுது கொஞ்சம் அதிகமாக பேசிட்டாலும் உனக்கு நான் கடுமையான தண்டனை தருவேன் அப்படிங்கிறார். உன்னை அவனை மன்னிச்சு விட்டுரு, இல்லை உன் கொள்கைப்படி பதிலுக்கு பதில் பேசணும்னா அவன் எவ்வளோ பேசியிருக்கிறானோ அதில் இருந்து நீ ஒரு படி மேலே பேசினால் உனக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும். இதுதான் மன்னன் சொன்னது. பாருங்க, இப்போ எப்படி அவன் போவான்? ஒரு வார்த்தை தவறி கொஞ்சம் அதிகமாக பேசிட்டா இவனுக்கு மரண தண்டனைட்டார் மன்னன். அப்போ இளவரசன் அமைதியாக நின்றுதான். அப்போ தான் மன்னன் சொல்லுவார், எப்பா நீ மதம் பிடிச்ச யானையெல்லாம் அடக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தைரியமும் உடல் பலமும் மன உற்சாகமும் கொண்டவன் தான். அது இருப்பதனால உனக்கு சில பெருமைகள் வரும். ஆனால் யார் நம்முடைய மனதை துன்பப்படுத்தி பேசினாலும் என்றைக்கு மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவம் உன் மனதில் வருகிறதோ அன்றைக்குத்தான் நீ உண்மையான வீரனாக இருப்பாய், அன்றைக்குத்தான் நீ உண்மையான மனிதனாகவும் இருப்பாய்ன்னு சொல்லுவார். எனவே மனுஷனாவே நம்ம வாழணும்னா நமக்கு பிறர் துன்பம் செஞ்சாலும் அந்த துன்பத்தை ஏற்றுக்கொண்டு அதை மன்னிக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை உடைய ஒரு மனிதனாக நாம் என்றைக்கு மாறுகிறோமோ அன்றைக்குத்தான் நம் உள்ளம் பக்குவப்பட்ட உள்ளமாக மாறும் என கூறி விடைபெறுகிறேன். நல்லதோர் சிறுகதையோடு மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.